ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களாகவே அதிமுகவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் இவர்கள் அதிருப்தி காரணமாக தவெகவில் இருந்து விலகுவதாக ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருந்தது. இது தவெக தொண்டர்கள் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது செங்கோட்டையன் இவர்கள் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் வந்து அளிச்சிருக்கிறாங்க. என்னாச்சு, என்ன நடந்தது, செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு, நீங்க யாருக்கு ஓட் பண்ண போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தவெகவில் இருந்து அதிருப்தியின் காரணமாக செங்கோட்டையன் அவர்கள் வெளியேற போறாங்க அப்படின்றக்கான தகவலை கேட்டவுடன் தற்பொழுது இதற்கு வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது, எனக்கு சோதனை ஏற்பட்ட போது என்னை கரம் பிடித்து அரசியலில் ஒரு வரலாறு படைக்கின்ற அளவுக்கு இன்று என்னை உருவாக்கி இருக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் என்றும் என் நெஞ்சத்தில் நீங்கா இடம் பெற்றவர். அவர் கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகும் வரை நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து மக்கள் செல்வாக்கோடு அவரை ஆட்சி கட்டிலில் அமர வைப்போம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில நாளிதழ்கள்ல உண்மைக்கு மாறான செய்தி வெளியாகி இருப்பது வேதனை அளிக்கிறது. நடுநிலை என்று சொல்லிக்கொண்டு இது போன்ற தவறான செய்திகளை வெளியிடுவது பத்திரிகை தர்மத்திற்கு உகந்தது அல்ல. நான் தவெகவில் இருந்த அதிருப்தியின் காரணமாக வெளியேற போவதாக வெளியான செய்திக்கு நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தொடர்ந்து தவெகவின் மீதும் தவெக குறித்து தவறான செய்திகளை தொடர்ந்து பரப்பிட்டு வராங்க. இது எல்லாம் கண்டிப்பாக மக்களுக்கு புரிய வரும். இருந்தாலும் இந்த ஒரு தவறான தகவலை பரப்புறதை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்த மாட்டாங்க. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து தவெகவில் பயணிக்க போறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. விலகுவதாக வெளியான தகவல் அனைத்தும் பொய்யான செய்தி அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.